ஆ ஆ என்ன பாஸ்?
ஆ
ஆ ஆ அப்புறம் சொல்லு.
ஆ இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி ஒரு போஸ் இன்ஜெக்ஷன்.
ஆ இன்ஜெக்ஷனா?
ஆ உங்கள் ஜூனியர் இருக்காரு.
இன்ஜெக்ஷன் யாருக்கு போடலாம்? இன்ஜெக்ஷன் அவனுக்கு. சரி ரைட். ஆ
எனக்கு வேணாம் சார், எனக்கு வேணாம் சார்.
பரவாயில்ல பரவாயில்ல,
நீடலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. வாடா. ஆ வாடா.
சார் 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 பார்த்து சார்.
மூஞ்சி வேண்டாம், மூஞ்சி வேண்டாம், மூஞ்சி வேண்டாம்.
ஏறா ஏறா.
Thank you.
ஆ அவ்வளோதான். நான் என்ன போஸ்?
கொஞ்சம் அசடு வழியாமல் நில்லுங்க, போகிறோம்.
போய் பாண்டியனுக்கு போய் டெம்பரேச்சர் பாரு போ. பாண்டியனுக்கு போய் டெம்பரேச்சர் பாரு போ.
Thank you doctor.
ஆ
அதாவது இந்த டாக்டர் தொழில் எவ்வளோ வருஷமாக செய்கிறீங்க நீங்கள்?
இருபத்தெட்டு வருஷம்.
டாக்டர் தொழிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சொல்லிக்க முடியாது, ஒன்றும் இல்லை.
இப்போது பெரியவங்களாம் ஒரு அபிப்பிராயம் சொல்கிறாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன அபிப்பிராயம் சொல்றாங்க பெரியவங்க?
அதாவது டாக்டர் தொழிலுக்கு வரவங்க கொஞ்ச காலமாக கிராமங்களுக்கு போய் சேவை செய்யணுங்கிறாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அந்த மாதிரி சொல்றவங்களுக்கெல்லாம் கிராமத்து ஜனங்களை கண்டாலே பிடிக்கல, ஒழிச்சு கட்ட பிளான் போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன சார் இது? கடைசியாக ஒரு கேள்வி, நம் நாட்டு மருத்துவ முறைக்கும் மேல் நாட்டு மருத்துவ முறைக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ பேர்லயே இருக்கு வித்தியாசம். நாட்டு வைத்தியம் பண்ணிட்டா நாட்டிலே இருக்கலாம், மேல் நாட்டு வைத்தியம் பண்ணிட்டா மேலே போகலாம்.
இன்னும் சரிப்பட்டு வராது. உங்கள் இன்டர்வியூ நானே கட்டுரை எழுதுவேன். ஏம்மா உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி, இந்த சமூக சேவை செய்யணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
ஆ
இந்த கிரிஜா கிரி ஆரம்பிச்சாங்களா?
எனக்கு
கிரிஜா கிரி அதை பார்த்துட்டு
no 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 அவளுக்கு முன்னாலேயே ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு எப்பவுமே இதுல ஒரு தனி இன்ட்ரெஸ்ட்.
ஆ அதை எப்படி போடுவேன் நீ? தனி இன்ட்ரெஸ்ட் எப்படி போடுவேன்? தனி அப்புறம் தொடரும்னு போட்டு அடுத்த இதழில்
இன்னும் சரிப்பட்டு வராது. உங்கள் இன்டர்வியூ நானே கட்டுரை எழுதி விடுறேன், நான் வரேம்மா, விடுங்க.
என்ன சார் நீங்க அவரை என்னென்னமோ சொல்லி அனுப்பிச்சுட்டீங்களே.
இல்லை இவன் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணுமா? வீட்டில் என் பொண்டாட்டி கேட்குற கேள்விக்கே நான் பதில் சொல்றது கிடையாது.
சார், இந்த பத்திரிகைக்காரங்களை விரோதிச்சுக்கிறது ரொம்ப தப்பு. அவங்க சப்போர்ட் இல்லைன்னா நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. இந்த பத்திரிகையில வர்றதுதானே ஜனங்க நம்புறாங்க. அந்த பேட்டி எல்லாம் என்ன இன்ட்ரெஸ்டா படிக்கிறாங்க தெரியுமா?
ஏன் படிக்க மாட்டாங்க? இப்போ வர கதையெல்லாம் கதை மாதிரியே இல்லை, பேட்டியெல்லாம் கதை மாதிரியே இருக்கு, படிக்கிறாங்க. ஆ ஹலோ கௌரி.
கௌரியா அவங்க இங்க வந்தா ச்சே, ஊரை சுத்துறதே அவளுக்கு வேலை.
ஆ வா வா, இவதான் கௌரி வந்திருக்கா, பார்த்துக்கோங்க.
ஹலோ நவனி. ஆ
மிஸ்ஸஸ் லீலா சிவராம் பெரிய சோஷியல் ஒர்க்கர், மிஸ்டர் கௌரி சங்கர் பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஷியல்.
ஆ
ரெண்டு பேருக்கும் ஒரு வேலையும் கிடையாது.
நீங்களா? நான் கௌரி சௌரின்னு நினைச்சேன்.
கௌரி சௌரியா?
ஆமா, மிஸ்ஸஸ் கௌரி சௌரி இல்ல, பெரிய வாயாடி. எப்ப பார்த்தாலும் மத்தவங்களை பத்தி பேசுறதே அவளுக்கு வேலை. நாம மத்தவங்களை பத்தி பேசலாமா டாக்டர்?
கூடாது கூடாது. இவன் எப்பவுமே அப்படிதான், மற்றவங்களை பற்றி பேசவே மாட்டான், தன்னை பற்றியே தான் பேசிட்டு இருப்பான். ஆ பேசுற.
ஏ நவனி, நான் உங்ககிட்ட ஒரு கிளாட் நியூஸ் சொல்லிட்டு போலான்னு வந்தேனா.
ஆ என்னடா கௌரி?
இந்த கௌரி சௌரி இல்ல, அவளுக்கு இந்த பேரு மட்டும் ரொம்ப பொருத்தம். பேருக்கு பின்னாலே சௌரி, தலைக்கு பின்னாலே சௌரி. அந்த சௌரியை வச்சுண்டு நெஜ கூந்தல் மாதிரி என்ன ஸ்டைல், என்ன ஸ்டைல்.
டேய் நவனி, நான் உங்ககிட்ட ஒரு கிளாட் நியூஸ் சொல்லிட்டு போலான்னு வந்தேனா?
என்னடா கௌரி?
வந்து
அந்த கௌரி சௌரி இல்ல, அவ அந்த சௌரியை எங்க தான் பிடிச்சாலோ நல்ல கருப்பு.
ஏமா இப்போ ஹஸ்பண்ட் சௌரி கருப்பா இருந்தா எனக்கு என்ன, ஷேப்பா இருந்தா எனக்கு என்னம்மா?
அவ ஹஸ்பண்ட் சௌரிய சொல்ல சார், தலை சௌரி.
டேய் நவனி, நான் உங்ககிட்ட ஒரு கிளாட் நியூஸ் சொல்லிட்டு போலான்னு வந்தேனா?
நீ ஒத்தண்டா அதையே சொல்லிட்டு அவங்க பேச்சுக்கு நடுவுல மூச்சு விடுறதுக்காக டைம் எடுத்துக்கிறாங்களா இல்லையா? அப்ப கபால சொல்லிட வேண்டியதானே.
டேய் நவனி,
நீங்க ஆரம்பிங்க ஆரம்பிங்க. சௌரி கௌரி கௌரி சௌரி ஆரம்பிங்க.
டேய் நவனி, நான் உங்ககிட்ட ஒரு கிளாட்,
இந்த கௌரி
நீங்க கொஞ்ச நேரம் பேசாம இருங்கம்மா. டேய் நவனி, நான் உங்ககிட்ட ஒரு கிளாட் நியூஸ் சொல்லிட்டு போலான்னு வந்தேனா? அந்த கௌரி சௌரி இல்ல? டேய் கங்க்ராச்சுலேஷன்ஸ்ரா, உனக்கு கவர்மெண்ட்ல பத்மவிபூஷன் டைட்டில்.
நிஜமாவா சார்?
ஆமாண்டா, நீ ஏழைங்களுக்கு செஞ்ச சேவைக்காக உனக்கு Padma Vibhushan title.
I see.
Congratulations doctor, congratulations.
Thanks.
ஆமா, உங்களுக்கு எப்படி பட்டம் கிடைச்சது? டெல்லியில யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்களா?
இருக்காங்களா? புரும்புரு மாட்டுக்காரர் வருவான் பார்த்திருக்கியா நீ?
ஆ
வேட்டி சட்டை கொடுப்பாங்களா? இந்த மாதிரி இருக்காங்களா?
டேய், நான் உன்னை அப்புறம் வந்து பார்க்கறேன்டா.
இந்த கௌரி
நான் அப்புறம் வந்து பார்க்கறேம்மா.
சார், இந்த பத்திரிகைக்காரங்களை பத்தி அப்பா அவ்வளவு கேவலமா பேசுனீங்களே, இப்ப அவங்க உங்களை பத்தி எழுதுனா உங்களுக்கு பத்மபூஷன் டைட்டில் கொடுக்க போறாங்க.
மேபி நல்ல டைட்டில், கௌரி சௌரி பத்ம விபூஷன். பத்ம விபூஷன்.
இந்த பத்ம விபூஷன்னா உடனே ஞாபகம் வருது சார், நம்ம பத்மா சந்திரசேகரன்ல.
அம்மா அம்மா நான் உங்களை என்ன பண்ணேன், எதுக்காக இப்படி என் பிராண்டை வாங்குறேன்?
அவ இப்படிதான் சார், உங்களை மாதிரிதான் யாரையோ சிபாரிசு பிடிச்சு டைட்டில் வாங்கிட்டா.
எனக்கு யார் சிபாரிசு வேண்டியதில்லை. டிசர்விங்காக தான் டைட்டில் கொடுத்துருக்கான். டைட்டில் கிடைக்காதவங்களுக்கு கிடைச்சவங்களை பார்த்தா கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்கும். It's quite natural.
அதுக்கு இல்ல டாக்டர்,
இவங்களோட இருந்து கேம்ப் கணக்கு வழக்கெல்லாம் ஒரு வழியா பார்த்து செட்டில் பண்ணிட்டு வந்துரு.
டாக்டர்.
அம்மா, இந்த சமூக சேவை செய்யற பொம்பளைகளை பத்தி ஒண்ணு என்ன தெரிஞ்சுட்டேன். அவ பொம்பளைகளே இல்லை.